அங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு விகாரை. முதன் முதலாக வந்து எங்களுக்கு இது ஒரு விகாரி வழிபாடு. ஸோ டூரிஸ்ட் எல்லாம் வந்து இங்கே நிறைய பேர் நிற்கிறாங்க. ஸோ இங்கே ரொம்ப ரோஸ் மல் எல்லாமே இருக்குது. இந்த பூவெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இலங்கையின் தேசிய மலர் தெரியும் வந்து நீல அல்லி நீலோற்பழம். தூர மலையிலேருந்து பார்த்தோன்னு சொன்னால் 7 மலை எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்க. இருந்தது வந்து வெறுமனே அந்த ஒரு வேல் மட்டும்தான் அப்படி சொல்லி பன்சல் எல்லாம் கட்டி நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கதிர்காமத்தில் இருக்கிற சூரமலை விகாரை. ஓகே, என்னென்னு சொன்னால் வந்து இதுதான் விளையாட்டு. அதாவது எங்களோட உடைமைகளை வந்து பாதுகாத்து கொள்கிற விதம் வந்து இதுதான். நீங்களும் வந்து இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வந்து இதுதான் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது இது என்னென்னு சொல்கிறடா, நம்ம டென்ட்டு கொண்டு வரேன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து டென்ட்டு கொண்டு வருவாங்க. இதை என்ன கொள்ளைன்னு சொல்கிற? வாடிக்கொலை, வாடிக்கொலை. ஓகே, இதை வாடிக்கொலை. அதாவது நம்ம பாடி போடுற இடத்துல வந்து கொலையை விரிச்சிட்டு இருப்போம். அதாவது கொலைன்னு சொன்னால் வந்து அந்த பொலித்தீன் அப்படி இதுகளை தான் வந்து சொல்லுவாங்க, தாள் கொலை. ஸோ வந்து பொலித்தீன் தாளை வந்து நம்ம சொல்கிறது அதான் வந்து சொல்லுவாங்களோ வந்து சிங்களத்தில் வாடிக்கொலை. ஸோ இந்த வாடிக்கொலையை வேண்டி நம்ம அதுக்குள்ளே நம்மளோட உடைமைகளை வச்சுட்டு மேலே மூடி வச்சா அதுக்கப்புறமா வந்து நம்ம எங்கேயும் போய்க்கொள்ளலாம். ஸோ எல்லாருமே இப்போ வந்து ரெடி ஆகியாச்சு. இப்போ பலிக்குடுவோம். யானைப்பாகனை பார்த்தீங்களா?
நீங்க நான் காட்டுறேன் மாறி.
இது எப்படி அழகா இருக்கலாம். நம்ம மட்டும் பளிச்செண்டு வேறையா வெளியில தெரியும்டா. அதுக்கு வேண்டி தான் இப்படியான காஸ்டியூம்ஸ் எல்லாம் அடிக்கடி கூட வந்து போடுறது. சரி, பலிக்குடுவோம். பே அதோட அதை எதாம இதை போடு. சார் ஒழுங்கா உயர்த்தி காட்டு முதல்ல. சரி, இந்த குழந்தை பிள்ளைக்கு வேட்டி கட்ட பழக்கிறான். அது அவன் பழக்கிறான், நான் பழக்கிறோம், ஒவ்வொருத்தனும் பழக்கிறோம். சரி, வேட்டியை விடுங்களேன் சொன்னால் அவன் வேட்டியை வந்து பெருசாக கட்டுறதில்ல சர்ச்சுக்கு போகிறதுனால. அப்போ இந்த சாரம் கூட வந்து நம்ம தான் வந்து எப்படி கட்டுறதுன்றதை வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஒரு 4-5 மடியை மடிச்சேன்டா உனக்கு மேலே ஏறும் வரைக்கும். சரியா? தேவையான அளவுக்கு வந்து நீ மடிச்சு கொண்டே விடலாம். சரியா? அழகா நீட்டாக இருக்காட்டா இப்போ. சரி, இப்போ என்னென்னு சொன்னால் வந்து இப்போ நாங்கள் முதல் நாள் வந்து பிறகுற அதெல்லாம் வந்து பார்த்த நாங்கள் வந்து உள்ளேருந்து இது செய்தவங்க. ஆனால் லாஸ்ட் அன்னைக்கு வந்துட்டு ஏதோ என்னடா அது என்ன மலைடா, ஆ சூரமலையிலேருந்து தான் வந்து லாஸ்ட் அன்னைக்கு வந்து அங்கேருந்து அவ்வளோ தூரம் வந்து வருவாங்களாம். இப்போ வந்து நாங்கள் போயிட்டு இருக்கிறது வந்து அதே சூரமலை பக்கம் தான் போயிட்டுருக்கோம். சூரமலைன்னா என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். கதிராமத்துக்கு வந்து உண்மையில் பைக்கில் வந்ததுனால மோஸ்ட்லி இங்கே இருக்கக்கூடிய பல இடங்களை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். பைக்குன்றதுனால எல்லா இடத்தையும் நம்மளே போய் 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 பார்த்துட்டு வந்துடலாம். காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சில விஷயங்களை தான் பார்க்கல. அதாவது நடை பயணம் மூலம் வந்து வந்தவங்களோட வழிகளை பார்க்க இயலாது. ஏன்னு சொன்னால் அங்கே பிள்ளையார் அடின்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிள்ளையார் அடியோட வந்து நம்மளை வந்து நிறுத்திடுவாங்க. அவங்க அவடத்துல ஒரு வந்து என்ன சொல்கிறது, ஒரு செக்கிங் பாயிண்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட உகந்தையிலேருந்து காட்டு வழியில் வந்து நம்ம வரப்போகிறோம் அப்படின்னு சொன்னால் எப்படி ஒரு செக்கிங் பாயிண்ட் வந்து போட்டிருப்பாங்களோ அதே மாதிரி இங்கே கதிர்காமத்தில் இருக்கிற பிள்ளையார் அடின்னு சொல்லுவாங்கள்ல, அது கானக பிள்ளையார். ஸோ அந்த வழியில் வந்துட்டு ஒரு செக்கிங் பாயிண்ட் இருக்கிறதுனால அதை தாண்டி வந்து பைக்கில் வந்து அங்கால போக விட மாட்டாங்க. ஸோ நாங்கள் அதோட திரும்பிட்டு வந்துட்டோம். இல்லைன்னு சொன்னால் அங்கால பக்கம் காட்டுக்குள்ளே போய் அந்த சைடில் வந்து எப்படி எல்லாம் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து காண்பிச்சிருப்போம். அது முடியலை. பட் இருந்தாலும் இங்கெல்லாம் என்னெல்லாம் வந்து உங்களுக்கு காண்பிக்க முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இப்போ உங்களுக்கு நாங்கள் காண்பிக்கிறோம். என்னென்னா வந்து நாங்கள் நைட்டில் வந்து இந்த ஏரியாக்களால் வந்ததுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்காது. இங்கே வந்து நேர்த்தி கடனுக்காக வேண்டி நிறைய மாடுகள்லாம் வந்து கொண்டு வரப்படும். உண்மையில் அதை எப்படி சொல்கிறோம், ஒவ்வொரு மாடுகளும் நல்ல நல்ல அளவுக்கு பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு காளை மாடுகள் எல்லாமே அந்த அளவுக்கு இருக்கும். நாங்கள் நைட்டில் பார்த்துருந்தா அது உங்களுக்கு நைட்டில் காண்பிச்சா பெருசாக தெரியாது அப்படிங்கிறனால இப்போ காண்பிக்கிறோம் பாருங்கள். எல்லாமே வந்து காளை மாடுகள். ஸோ இதெல்லாம் வந்து நேர்த்திகளுக்காக வரப்பட்டது. டேய், இதில் எதிராக நீங்கள் கொண்டு வந்த நேர்த்திக்காக இந்த இதா இதுதான் நீங்கள் கொண்டு வந்து அப்படி சொல்லி பச்சை போய் சொல்கிறானே பல் பூசாமல். ஸோ இதெல்லாம் வந்து நேர்த்திக்காக கொண்டு வரப்பட்ட மாடுகள், ஒவ்வொரு இன மாடுகள் எல்லாமே. கிலோ இதானே நீங்கள் சொன்ன ஸ்டொக் பண்ணுற இடம். கிலோ நீங்கள் சொன்ன ஸ்டொக் பண்ணுற இடம் இதானே. இந்த இடத்துல தான் வந்து இங்கே, ஆமாம், இங்கே கோயிலுக்கு பழங்கள் அதுகள் வரும்னு சொன்னால் வந்து நிறைய பழங்களை வந்து இங்கே ஸ்டொக் பண்ணி வைப்பாங்களாம். வேணியர் சில நேரத்தில் என்ன சொன்னாங்களா, அங்கே வந்து கேட்டு அந்த பழங்களில் கொஞ்சம் வேண்டி எடுப்பானுங்களாம். அந்த சூரமலைக்கு வந்து இந்த பக்கம் தான் வந்து போகணும். நான் சொன்ன அந்த சூரமலை பக்கம் இருந்தால் இதால தான் அவங்க டான்ஸ் பண்ணி வர பெரகரா வாரது அப்படிங்கிறதுனால இதுக்கெல்லாம் வந்து மணல் தான். இதுக்கெல்லாம் வந்து அவங்க சீமந்து கற்களோ எதுவோ ஒன்றுமே வந்து போடலை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யானை. ஸோ அந்த யானைகளால் வந்து நம்ம பூந்து வந்தோம்னு சொன்னால் குறிப்பிட்ட காசு கொடுக்கணும். அப்படியெல்லாம் வந்து வித்தைகள் காண்பிப்பாங்க இங்கே. ஸோ நைட் டைமில் லாஸ்ட்டுக்கெலாம் வந்து நாங்கள் நிற்க மாட்டோம். என்ன சொன்னால் நாளைக்கு மார்னிங் இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். அதுக்கிடையில் என்னென்ன விஷயங்களை காண்பிக்க முடியுமோ அந்தந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு நாங்கள் காண்பிப்போம். நைட்டில் அழகாக இருக்கும் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொச்சி வல் போட்டிருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும் நைட்லலாம், நைட் வியூ.
ஓகே, சூரமலை அப்படிங்கிறது வந்து ஒரு விகாரம் அங்கே இருக்குது. ஸோ அங்கே போகிறதா இருந்தால் நீங்களாம் வந்து இந்த இடங்களில் வந்து மல், அதாவது சிங்களத்தில் வந்து மல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பூ. ஸோ அந்த ஒரு பூ வந்து வேண்டிட்டு போவாங்க. அதில் வந்து செந்தாமரை, தாமரை, அந்த டாக் பச்சை, அந்த தாமரைகள் எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இங்கே வேண்டி கொண்டு போவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஜா பூவெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த ரோஜா பூ எல்லாமே வந்து இங்கேருந்து வேண்டிட்டு போவாங்க. அதோடு சேர்த்து வந்து அங்கே பூஜைக்காக வேண்டி இருக்கிற பிரசாத தட்டுக்கள், ஸோ அதிலேருந்து எல்லாமே வந்து இங்கே இருக்குது. எல்லாமே நீங்கள் வேண்டிக் கொண்டு அங்கே வந்து போகலாம்.
வாழைக்குலை வாண்டிடலாம்.
என்ன வருது?
இந்த வாழைக்குலை வாண்டிடலாம்.
வாழைக்கொலையா? அதை எங்கே எடுத்தியாடா? கீழே இருக்க வாழைக்கொலையை கண்டுட்டான், அதை வண்டி எடுக்கட்டான். ஸோ டூரிஸ்ட் எல்லாம் வந்து இங்கே நிறைய பேர் நிற்கிறாங்க.
அவ்வளோ ஏரியா.
என்ன வருது?
காலை எழுப்பி பார்க்குற டைம் வாழைக்குலை ஏரியா.
வாழை நீ முடிச்சு விட்ற, எனக்கு தெரியும்.
ஏன்னா நீங்கள் சாப்பிட்ருவீங்க அவ்வளோது.
நாங்கள் இல்லை பிரதர், மல் இருக்குது பிரதர். ஓகே, ஸோ இங்கே ரொம்ப ரோஸ் மல் எல்லாமே இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நுவரெலியா ஹட்டன் ஹேண்டி சைட் இருக்கிறத ஃப்ரெஷ் பூ அதெல்லாம் இருக்குது. இதை ஏதோ ஒன்று வச்சுருக்காங்கடா, அது என்னன்றது தெரியலடா. நிறைய இடத்துல வந்து வச்சுருக்காங்க, அது என்னன்றது தெரியல. இங்கே அந்த நெய் விளக்குலாம் இருக்குது. ஸோ நெய் விளக்குலாம் வந்து ஏற்றி வைப்பாங்க. நேற்று கூட என்ன சொல்கிற, அந்த செல்லக்கதிர காமத்தில் வந்து நம்மளோட பசங்க வந்து அந்த நெய் விளக்கு ஏற்றினவங்க. இங்கே இருக்கு பாருங்க,
நூறுரூவா,
மல் மல்.
சரி,
ஓகே, நம்ம மட்டும் இது எத்தனை?
400 ரூபாய்.
400 ரூபா. ஓகே, ஹத்ராக் சியா இது. ஓகே, ரெண்டு ஹத்ராக்.
எட்டு பேசல நீ.
ஓகே,
அது பண்ண முடியாது.
அதோட
ඕකේ කීයද? හතරක් 100යි. හරි දෙන්න.
இது பார்த்தியா?
சரி, மொத்தம் 200. என்கிட்ட பேசத்தா
எனக்கு வாங்க மொத்தம் கொடுத்துரு.
எவ்வளோ மொத்தம்?
400 ரூபா.
ஆ, அதில் பிரிச்சிட்றா, அதில் பிரிச்சிட்றா.
எனக்கு வெள்ளை இல்லையா?
கூட தேவையில்ல, வெள்ளை தேவையில்ல. என்னென்னு சொன்னால் இனிமேல் வந்து கோயிலில் வந்து பிரசாத தட்டுக்களை வந்து வேண்டி கொடுக்குறேன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். என்ன சொன்னால் இங்கே சில சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரியும் தானே. அப்போ அதை வச்சுக்கொண்டு இப்போ பூவாக கொடுத்தா வந்து ஓகே. ஆனால் எந்த சாமியும் வந்து சொல்கிறது கிடையாது, எனக்கு வந்து நீ அந்த இந்த பொருட்களை வேண்டிட்டு வா, எனக்கு இந்த பிரசாத தட்டு வேண்டிட்டு வா, எனக்கு இந்த பூ வேண்டிட்டு வா அப்படின்னு சொல்லி எந்த கடவுளும் வந்து சொல்கிறது கிடையாது. ஏதோ நம்ம ஆசைப்பட்டு விரும்பி பண்ணுறது ஒன்று வந்து. ஆனால் உண்மையில இந்த ஒரு இந்த பூவெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது.
இதுதான் இலங்கையின் தேசிய மலர்.
அது நீலாலி நீலோட் பழம்னு சொல்கிறேன்.
நீரோட்பலம்.
ஆனால் இப்போ மாற்றியாச்சு இல்லை,
எது?
என்னென்னு மாத்தியாங்க?
மாத்தியாச்சு இல்லை, அது அம்பு.
அதானா இல்லைடா, நான் ஏதோ இதில் வந்து ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணுன்னு சொல்லி சொன்னவங்கடா.
மல்லிகைப்பூவா மாத்தியாங்க?
இல்லை என்ன
இல்ல, பண்ணது
அதான் பூ.
இதான் வந்து அப்போ இலங்கையின் தேசிய மலர் தெரியும் வந்து நீல அல்லி நீலோட் பழம்.
நீரோட் பழம்.
நீலோட் பழமா நீலோட் பவமா?
நீலோட் பழம்.
பழம்
பழம் இல்ல பழம்.
பழம் ஏதோ ஒன்று சொல்லுங்கடா, தெரியல. அப்போ இதானடா அந்த சூரமலை. மலையை காணல. அட பாவிங்களா, சூரமலை சூரமலைன்னு சொல்லி ஒரு விகாரையை காண்பிக்கிறேங்கடா நீ.
நிறைய கட்டி போட்டாங்க அந்த அதுக்குள்ள இருக்கு. இதுக்குள்ள உள்ளுக்குள்ள போயிடல இந்த
இதுக்குள்ள போயில முடியாது.
ஆஹா, சில்பர இடத்துல கட்டுறது. ஓகே ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து மலையெல்லாம் ஏறி இறங்கியாச்சு. இப்போது சூரமலையில் இருக்கிற விகாரை பார்க்க போகிறோம். ஓகே, அம்மா அப்பா ரைட். ஓ, அங்கே பாரு, இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு விகாரை. ஸோ இதுதான் சூரமலை அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. சிங்களத்தில்
தெரியல.
தெரியல, ஏதோ ஒரு பேர் இருக்கும். ஸோ தெரிஞ்சவங்க வந்துட்டு கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சுடுவது வருது அப்பா, பயங்கர சூடாக இருக்கு.
இது சூரமலை சூரமலை.
சுடுறமலை என்ன அப்படி தான் சொல்லணும் நம்ம இப்போ. சுடுறமலை, ரைட். சாரி, வளைச்சு தந்திருக்கா
இன்னொன்று மிக்கி போனா எல்லாம் தெரியும்.
அப்படியா?
மறுமையா வச்சிரும். இந்த இவர் சூர யாரோட தான் கண்ணாடி பிடிக்கும்.
யார் இது?
அதுக்கு தெரியும் அவரான் போல சூர. அவரான் சூரம் போல. இந்த தூணை பார்த்தியா?
ஆ, இங்கே பண்டைய தூண்கள் வந்திருக்கு.
அறவே துட்டதை முன்னடா. ஆண்டா அறவே துட்டதை முன்னடா.
நீ சொல்லு. பயங்கரமான சுடுது பிரதர்.
ஓகே, இன்னும் முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும். என்னென்னு சொன்னால் வந்து முதன் முதலாக வந்து எங்களுக்கு இது ஒரு விகாரி வழிபாடு. நிறைய இடங்களில் நிறைய பன்சலை வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி அதாவது சாரி இந்த பூவை வந்து வேண்டி வச்சு வழிபட்டது வந்து கிடையாது. போயிருக்கிறோம். அதாவது எப்படி சொல்கிற, அதாவது கிறிஸ்தவ சேச்சுக்கும் போயிருக்கிறோம், அதே மாதிரி பள்ளிவாசல்களுக்கும் வந்து போயிருக்கோம், அதே மாதிரி பன்சலைகளுக்கும் ஒரு சில பன்சலைகளுக்கு போயிருக்கோம். ஆனால் முதல் முறையாக வந்து இப்படி வந்து வழிபடுறோம். ஓகே, எவ்வளோ வேணா
இங்க இருந்து ஏழுமலை பேர்.
தெரியுதா? என்ன எந்த இருக்கு?
ஓ
அதாவது சூரமலையிலேருந்து பார்த்தோன்னு சொன்னால் ஏழு மலை எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்க. தெரியுது அழகா?
சரி.
ஜூமிங் எந்த இருக்கு பாருங்க. ஓகே,
இன்னும் சும்மா.
ஆட யார் அந்த மேலே அந்த கையை காட்டுரு? ஜூமாக குறை, ஃபுல்லாக குறை. ஓகே, ஸோ வந்து நீங்கள் கதிர்காமத்துக்கு வந்தீங்க அப்படி சொன்னால் சூரமலையில் இருக்கிற இந்த ஒரு விகாரைக்கு வந்து வரலாம். ஸோ விகாரையில் அப்படியே நின்று அப்படியே எதிர் திசையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பளிச்சுன்னு அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் வந்து ஏழுமலை. ஸோ ஏழுமலையில் இருக்கிற விகாரை கூட இங்கேருந்து பார்க்கும்போது ரம்மியம் வந்து தெரியுது. ஸோ இதில் ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் வந்திருக்கலாம். அதாவது சூரமலைக்கு எதிர்பக்கமாகவே சரியாக வந்து இந்த ஒரு ஏழுமலை அப்படியே தெரியுதுன்னு சொன்னால் அழகாக இருக்குது. அண்ட் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், சூரமலை அப்படிங்கிறதுக்கான வரலாறுகள் வந்து இருக்கலாம். உண்மையிலே கதிர்காமம் தோன்றின வரலாறுகளை வந்து பல பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். கதிர்காமத்தில் உண்மையில் அது அந்த மூணு வணக்க ஸ்தலங்கள் எப்படி சொல்கிறோம், உண்மையிலே இஸ்லாமியர்களுக்கும் சரி, சைவர்களுக்கும் சரி, அதே மாதிரி அதாவது பௌத்த மதத்தை வந்து பின்பற்றுறவங்களுக்கும் சரி, மூணு மதத்தவர்களுக்குமே வந்து இங்கே வழிபடக்கூடிய ஸ்தலங்கள் வந்து இருக்குது. அதில் மிக முக்கியம் வந்து உண்மையிலே மெயினாக வந்து இருக்கிறது வந்து முதன்மையாக வந்து இருக்கிறது இங்கே வந்து கதிர்காம கந்தன். ஸோ கந்தனை மையமாக வச்சு அதுக்கு அடுத்தது வந்து நிறைய வழிபாட்டு தலங்களை வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. அண்டு நிறைய வயசானவங்களாம் வந்து சொல்லுவாங்க, அந்த காலத்தில் வந்து ஏழுமலைக்கு போனாங்கன்னு சொன்னால் அங்கே இருந்தது வந்து வெறுமனே அந்த ஒரு வேல் மட்டும்தான் அப்படி சொல்லி. ஆனால் இங்கே இப்போ அங்கே வந்து அதாவது சிவன் வழிபாடுலேருந்து அதே மாதிரி அங்கேயும் வந்து பன்சல் எல்லாம் கட்டி நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தினி கண்ணகி அம்மன் இது வந்து இங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதிகமாக வந்து சிங்கள மக்கள்கள் வந்து சைவ சமயத்தில் இருக்கிற தெய்வங்கள் வந்து வழிபடுறதுல வந்து பத்தினி அம்மனை வந்து அதிகமாக வந்து வழிபடுவாங்க. அண்டு காளி அம்மன் இவங்களை தான் வந்து அதிகமாக வழிபடுவாங்க. அதுக்கு அடுத்ததை வந்து முருகன், பிள்ளையார். ஸோ இந்த 4 கடவுளையுமே வந்து அவங்க ஓரளவுக்கு வந்து வழிபடுவாங்களே. ஆனால் மோஸ்ட்லி வந்து நிறைய இடங்கள் வந்துட்டு 2 கைகள்லையும் சிலம்புகளோட இருக்கக்கூடிய கண்ணகி, அதாவது பத்தினி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு தெய்வத்தை தான் பார்க்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஸோ இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கதிர்காமத்தில் இருக்கிற சூரமலை விகாரை. மோஸ்ட்லி அதிகமானவங்க வந்து கதிர்காமத்துக்கு வரவங்க எல்லாருமே வந்து இந்த சூரமலையில் இருக்கிற இந்த ஒரு விகார வழிபாட்டுக்கு வந்து வராங்க. அது சைவ மதத்தவங்களாக இருக்கட்டும் அல்லது வந்து கிறிஸ்தவ மதக்காரங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அதாவது உண்மையில் பௌத்த மத என்கிறவங்க தான் இங்கே வர்றவங்க என்று இல்லாமல் இந்த கதிர்காம வழிபாட்டு ஸ்தலத்துக்கு வர எல்லாருமே வந்து இந்த சூரமலையில் இருக்கிற இந்த ஒரு பன்சல இந்த ஒரு ஸ்தலத்துக்கும் வந்துட்டு வழிபடுறதுக்காக வேண்டி வராங்க. வழிபாட்டுன்றதையும் தாண்டி அதை நார்மலாக பார்க்குறதுக்காகவும் சரி, அது மாதிரி அதை வழிபடுறதுக்காகவும் சரி வந்து நிறைய பேர் வந்து வந்துட்டு இருக்காங்க.